யோனாவை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு மொதல் வேலையாக கிச்சனை க்ளீன் பண்ணால் தான் எனக்கு வந்து நிம்மதியாக இருக்கிற மாதிரியே இருக்கும். பாப்பாவும் தூங்கிட்டு இருந்தாலும் சரி இந்த டைமில் கடகடன் வேலையை முடிச்சிடலாம் அப்படின்ட்டு மொதல் வேலையாக வந்து அடுப்பை தான் க்ளீன் பண்ணேன். சமைக்கும் போதே பாத்திரம்லாம் கழுவிட்டனால பாத்திரம்லாம் இல்லை, சும்மா அந்த கிச்சன் கவுண்டர் டாப்பு, கேஸ் அடுப்பு இதை மட்டும்தான் க்ளீன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் வெளி வேலையெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்றதுக்காக தான் வந்து முன்னாடியெல்லாம் கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து துணி எல்லாத்தையும் ஊற வச்சிட்ருந்தேன். கொஞ்சமாக இருந்தனால கையிலே துவைச்சிட்டேன். நிறையா இருந்துச்சு அப்படின்னா மிஷினில் தான் போடுவேன். ரொம்ப நாள் கழித்து என்னோடய ஃப்ரெண்டு நேற்று ஃபோன் பண்ணியிருந்தா. அவளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பாப்பா பிறந்து 3 மந்த் ஆகுதான். ஆனால் பார்க்குறவங்க எல்லாம் பாப்பா என்ன இவ்வளோ ஒல்லியாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருந்தா. அதான் நான் சொன்னேன், பாப்பா ஒல்லியாக இருந்தால் என்ன குண்டாக இருந்தேன்னு, நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்களா அதை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லியிருந்தேன். வந்து பார்க்குறவங்க எதையாவது சொல்லி மன உளைச்சல்ல ஆளாக்கி விட்டு போயிடுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.